New Jerseyயில் இருக்கிற இந்த கோயிலுடைய பேர் அஷர்தாம் கோயில். இது உலகத்திலே ரொம்ப பெரிய ரெண்டாவது ஹிந்து கோயில். இந்த கோயிலை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆயிருக்கு. அண்ட் இதுக்கு வந்து ஒரு 12,000த்துக்கு மேற்பட்ட தன்னார்வலர்கள், அதாவது வாலண்டியர்ஸ் வந்து இந்த கோயிலை கட்டுறதுக்கு பங்கெடுத்திருக்காங்க. 183 ஏக்கரில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயில் பார்த்தோம்னா நம்ம இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற விதமாக இருக்குது. 2011லிருந்து 2023 வரை இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட 12,500 பேர் வாலண்டியர்ஸாக வந்து இந்த கோயிலை கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய அந்த சிற்ப வேலைப்பாடுலாம் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த கோயிலுடைய சிறப்பான ஒன்று. நம்ம நேராக பார்த்தோம்னா நிஜமாலுமே நம்ம வந்துட்டு ஆச்சரியப்படுற மாதிரி அதனுடைய அந்த மைன்யூட்டான அந்த ஒர்க்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இது எப்படி இதை பில்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு இதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இருந்தது. அண்டு இந்த